கும்ப ராசிக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி என்னங்க, அற்புதமான பெயர்ச்சிங்க. ஏழரை சனியை சமாளிக்கக்கூடிய சக்தி, ராகு கேதுவை சமாளிக்கக்கூடிய சக்தின்னு பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், நீங்கள் செஞ்ச தான தர்மங்களின் நற்பலன்கள், நீங்கள் பல கோயிலில் போய் உங்கள் குடும்பங்கள் வழிபட்டதனுடைய புண்ணிய பலன்லாம் உங்களுக்கு அப்படியே வரிசையாக உங்களுக்கு காத்திருக்கு. அவ்வளோ தெய்வ அருள். ஐந்தாம் இடம்ங்கிற பாகியஸ்தானத்துக்கு வந்து குலதெய்வ அனுகிரகம், இஷ்ட சித்தி, அதாவது இஷ்ட தெய்வ அனுகிரகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான தெய்வ அனுகிரகமும் பூரணமாக உங்களுக்கு கிடச்சி ஒரு வாழ்க்கையில் ஆரோக்கியம், மன நிம்மதி, நல்ல பொருளாதாரம், பெரியவங்களுடைய அனுசரணை, குருமார்களுடைய வழிகாட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போன புனித பயணங்களினுடைய நன்மைகள் அப்படிங்கிற தெய்வம் கொடுத்த வரங்களை அனுபவிக்க தயாராக இருங்க. உங்களுக்கு இது ஒரு அற்புதமான நல்ல நேரம். குலதெய்வம் கோயில் தெரிஞ்சால் போயிட்டு வாங்க, தெரியலனா அதை தேடுங்க, இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் தாத்தா செஞ்சுட்டு போன சில நன்மைகளினுடைய பலன் வலிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அப்போது உங்கள் மூதாதையர்களுக்கு திதி தர்ப்பணங்கள் கொடுக்காம இருந்திருந்தால் இந்த காலகட்டத்தில் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கும்பொழுது உங்கள் தாத்தாவின் ஆன்மா சாந்தி அடைஞ்சு நிறைய நற்பலன்கள் கிடைக்கிறத நீங்கள் பார்க்கலாம். திதி தர்ப்பணங்கள் அவங்கவுங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் நதிக்கரை ஓரத்தில் கொடுக்கலாம், இல்லைன்னா ராமேஸ்வரத்தில் வந்து நீங்கள் அதை கொடுக்கலாம். ரொம்ப அற்புதமான பலன்கள் ராமேஸ்வரத்தில் கொடுக்கும்போது கிடைக்கிது. சரியான நபரை தேர்ந்தெடுத்து முறைப்படி செய்யுங்க. குலதெய்வத்தினுடைய வழிகாட்டுதலும் உங்கள் குழந்தைகள் மூலமாக நல்ல அதிர்ஷ்டங்களும், குழந்தைகள் எதிர்பார்த்து வாழக்கூடிய சூழ்நிலையில் சில கும்பராசிக்காரங்க இருக்கலாம். அவங்க சம்பாரிச்சிட்டு வந்தால் தான் இவங்களுடைய வாழ்க்கை அமைப்பை பார்த்துக்க முடியும்னு. அப்போது குழந்தைகளுக்கு நல்ல பொருளாதார அதிர்ஷ்டம் இப்போ உறுதியாக கிடைக்கும். பதவி உயர்வு, நல்ல ஒரு அடுத்த ஸ்டேட்டஸ்க்கே அவங்க போகக்கூடிய சூழ்நிலைகள், அவங்க மூலமாக உங்களுக்கும் ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அவங்க நல்லா படிப்பாங்க, நல்ல மார்க் வாங்குவாங்கன்னு நிறைய அந்தஸ்தை குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த இடத்தில் உண்டு. நீங்கள் நல்ல ஒரு பெரிய பதவியில் இருக்கீங்க, ஒரு ஹெட்மாஸ்டராக இருக்கீங்க, க்ரீனிங் சைன் பண்ணக்கூடிய கேடரில் நீங்கள் இருக்கிறீங்க, ஒரு பள்ளி தலைமையில் இருக்கீங்க, அல்லது பெரிய அரசியல் தலைமையில் இருக்கீங்க, அல்லது இப்போ எம்பி, எம்எல்ஏ இந்த மாதிரி நல்ல ஒரு ஊர் தலைவராக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் இருக்கீங்க, ஒரு பல லட்சம் பேர்த்துக்கு நீங்கள் வழிகாட்டக்கூடியவராக இருக்கீங்கன்னா பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ஒரு வார்த்தை, உங்களுடைய ஒரு செயல், உங்களுடைய கைடன்ஸ் மக்களுக்கு அற்புதமான நல்ல பலன்கள் கிடச்சி உங்களை ஒரு அற்புதமான தலைவராக ஏற்றுக்கிட்டு உங்களை பின்பற்றி வர்றவங்க எல்லாருமே நற்பலன் அடைகிறவராக நீங்கள் ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு இன்னும் ஒரு படி இது வரைக்கும் சந்தித்து வந்த சில பின்னடைவுகள், உடல்நலக் கோளாறுகள், கடன்கள், இந்த மாதிரி பல சூழ்நிலைகளில் நீங்கள் இருந்தால் கூட அத்தனையையும் உதறி தள்ளிட்டு மிக சுலபமாக நீங்கள் கடந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான பாதையை இறைவன் உங்களுக்கு தர்றது தான் இந்த ஐந்தாம் இடத்து குரு பகவானுடைய சஞ்சாரம். இப்போ பெரியவங்க, உங்கள் முன்னோர்கள், உங்கள் மூதாதையர்கள், இப்போ நீங்கள் தொலைதூர பயணமாக போகிறீங்க, அதாவது காசி மாதிரி இடங்களுக்கு போய் சில வழிபாடுகள் பண்ணும்போது பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் குருமார்களுடைய பெரும் கருணையும் நல்ல வழிகாட்டுதலாக அமையும். இப்போ ஒரு கோவிலில் ஒரு மடாதிபதி இருக்கார். அங்கே போய் நல்ல ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு போய் அவர் நமஸ்காரம் பண்ணி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது அவர் சொல்கிற ஒரு வார்த்தை உங்களுக்கு புண்ணியமாக மாறும். அப்படி ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். முன்னேறி வெளிநாடு வெளியூர்னு போய் தன்னை செட்டில் பண்ண நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நிம்மதி பெருமூச்சு நிச்சயமாக விடுவீங்க. மனசு ஆனந்தமாக இருக்கும். நீங்கள் எதையெல்லாம் பிரச்சனை, எதெல்லாம் என்னால் முடியல, எதெல்லாம் உங்கள் மனசு ஆழ் மனசில் காயமாக இருக்கோ அந்த அத்தனை காயங்களுக்கும் இறைவன் திருக்கரங்கள் உங்களுக்கு இப்போது அவர் அப்படியே தொட்டு கொடுத்த அந்த புண்களை உங்கள் மனசுலேருந்து ஆற்றி உங்களை மடி மேலே வச்சு சமாதானப்படுத்தி நீங்கள் செய்த நற்பலன்களுடைய ரிசல்ட்டை உங்களுக்கு நல்ல பொருளாதாரமாக, நல்ல ஆயுள் ஆரோக்கியமாக, நல்ல வீடு வாசலாக, நல்ல வாகனமான உங்கள் நல்ல மனசுக்கான அத்தனை வெகுமதியையும் இறைவன் உங்களுக்கு பரிபூரணமாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம்தான் இந்த குரு பகவானுடைய அஞ்சாம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஒரு புண்ணிய பலன். ஒரு வருஷம் உறுதியாக இந்த பலன் உண்டு. இந்த காலகட்டம் உங்களுக்கு பல காயங்களை ஆற்றி உங்களை ஒரு மனுஷனாக மாற்றும். உங்களுக்கு நீங்கள் இத்தனை நாள் நீங்கள் பாடுபட்டதுக்கான அங்கீகாரம் ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல நேரம்தான் இது உங்களுக்கு. இப்போ கும்பராசிக்கு இன்னும் நல்ல பலன்களை அடைய எந்த ஆலயத்திற்கு போனால் மிகச்சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் இருக்கக்கூடிய திருவானைக்காவல் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நீர்ஸ்தலம், ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி தாய் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த புண்ணிய ஸ்தலம். அந்த புண்ணிய ஸ்தலத்தில் ஒரு சனிக்கிழமை அன்னைக்கோ அல்லது ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கோ நீங்கள் போங்க. அம்மனுக்கு பூப்பாவாடை சாத்தியிருப்பாங்க. வெள்ளிக்கிழமை போனீங்கன்னா அந்த தரிசனம் உங்கள் வறுமையை நீக்கும் உறுதியாக. அந்த அந்த செலவுகளை ஏற்று கூட நீங்கள் பண்ணலாம்.
அந்த அம்பாளுக்கு ஒரு பாலபிஷேகம் பண்ணுங்க. மல்லிகைப்பூ நிறைய வாங்கிட்டு போய் அந்த அம்பாள் மனம் குளிர்ற மாதிரி அந்த மல்லிகைப்பூவை சாத்த சொல்லி அந்த அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை எண்ணி கொடுங்க. உங்களை பிடிச்ச அத்தனை கஷ்டமும் கண்ணு முன்னாடியே விலகிறத நீங்கள் ஒரு 10 நாளில் நீங்கள் ரிசல்ட்டாக பார்க்க முடியும். குலதெய்வ அனுகிரகமும் உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இது அப்படியே ராக்கெட் ஸ்பீடில் ஒரு நன்மை உங்கள் மனசை, உங்கள் குடும்பத்தை, பொருளாதார நீங்கள் எதில் எதிர்பார்க்குறீங்களோ அதில் ஒரு பெரிய சொல்யூஷன் உங்கள் சிக்கல்லேருந்து வெளியில் வர்றதுக்கு, ஒரு நன்மை நடக்கிறதுக்கு அந்த அம்மாவனுடைய பெரும் கருணை கிடைக்கிறத, அந்த சுவாமி ஜம்புலிங்கேஸ்வரருடைய பெரும் கருணை கிடைக்கிறத நீங்கள் வந்து உணர முடியும். அதே சமயத்தில் அங்கிருந்து வரும் பொழுது அங்கே யானை வச்சுருப்பாங்க அந்த கோவிலில். அந்த யானைக்கு மறக்காமல் கரும்பு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. வெளியில் வந்து இல்லாதவங்களுக்கு தயிர் அன்னம் தானம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் இரவு நேரத்தில் போகிறீங்கன்னா தயிர் அன்னம் தானம் பண்ண முடியாது. அப்போ இட்லி, வடை அந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டு வாங்க. ஆனால் ஒரு 10 பேருக்காவது மனதார இந்த வழிபாட்டை பண்ணிட்டு அன்னதானம் பண்ணிட்டு வர்ற கும்பராசிக்கு மிகப்பெரிய யோகம், அடித்தது லக்குங்கிற மாதிரி உங்கள் மனம் குளிர்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. இது எழுதி வச்சுக்கோங்க.